Tech E Master சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம Tamil Nadu கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு எம்ப்ளாய்மெண்ட் வெப்சைட் வந்து ரன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது வந்து hundred percent run by Tamil Nadu government. So இதில் வந்து மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நீங்கள் லொக்கேஷன் வைஸ் நீங்கள் அதாவது நம்ம Tamil Nadu ல இருக்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜாபை வந்து சர்ச் பண்ணலாம். இது வந்து ஃபுல்லி ஃபார் வந்து ப்ரைவேட் செக்டார் ஜாப்ஸ் தான் இதில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எப்படி சர்ச் பண்ணி பார்க்கறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கூகுள் டாட் காம் போனீங்கன்னா டிஎன் ப்ரைவேட் ஜாப்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அது வந்து T N private jobs dot T N dot G O V dot I N. So G O V dot I N தெரியும் உங்களுக்கு. இது இது வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணுற வெப்சைட் இது. ஸோ இது உள்ளே போனீங்கன்னா சைட் உள்ளே போவோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரண்ட் பேஜ். இதில் வந்து தமிழில் பார்க்கணும், தமிழ்லையும் பார்க்கலாம், இங்கிலீஷில் வேணால். இப்போ இது இங்கிலீஷில் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா சைட் வந்து தமிழுக்கு மாறிடும். பேசிக்கலாக த Tamil Nadu கவர்மெண்ட் எல்லா வெப்சைட் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸோ நான் இங்கிலீஷில் இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சேலரி பேஸ் பண்ணி, லொக்கேஷன் பேஸ் பண்ணி, ஜாபு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு கம்பெனிஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு செக்டர், இவ்வளோ வேக்கன்சி, இவ்வளோ ஜாப் சீக்கர், இவ்வளோ பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பேர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லேட்டஸ்ட்டு ஜாப்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாப்புலராக எந்தெந்த செக்டர்லாம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா B F S I, manufacturing, I T and I T enable service, health care, so automotive. So browse by location. So பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், திருப்பூர், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எங்கேயுமே பார்க்க முடியாது நம்ம. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் இந்த இது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணோம். அப்புறம் வந்து நீங்கள் எந்த ஜாபு விரும்ப விரும்புகிறீங்களோ அந்த ஜாபை நீங்கள் சர்ச் பண்ணி உங்கள் ரெசியூமை நீங்கள் அனுப்பணும். அதில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரிலவெண்ட்டாக உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ ஜாப் சர்ச் பண்ணி நீங்கள் இதில் ஆன்லைன்லேயே அப்ளையும் பண்ணிக்கலாம். இதில் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஜாப் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ கோயம்புத்தூருக்கு வந்து நான் சர்ச் பண்ணுறேன். ஓகேங்களா? கோயம்புத்தூருக்கு உள்ளே போனோடனே இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ் பை லொக்கேஷன் இருக்குது. நான் கோயம்புத்தூர் ஆல்ரெடி செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணா தருமபுரி, திண்டுக்கல், எந்த ஊர் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஈவன் வெள்ளூர், விழுப்புரம் எல்லாமே இருக்குது. ஸோ ஜாப்ஸ் பை டைப், அப்ரெண்டிஸாக, பார்ட் டைமாக, ரெகுலராக, ட்ரைனியாக, செக்டார் பேஸ்டு, ஜெண்டர் பேஸ்டு, அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் experience zero to one year, okay, fresher, experienced, salary எவ்வளோ, டாப் கம்பெனி. இது வந்து பார்த்திங்கன்னா டிப்பிக்கலாக ஒரு ப்ரைவேட்டு கம்பெனி நடத்துகிற எம்ப்ளாய்மெண்ட் வெப்சைட் மாதிரியே இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நௌக்ரி டாட் காம், இந்த ஜாப் மான்ஸ்டர் அது மாதிரியே இருக்குது. பட் இது வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க இவங்க. ரீசெண்டாக போஸ்ட் பண்ண ஜாப்லாம் பார்த்தீங்கன்னா கூட இருக்குது. இது இது எப்போ போஸ்ட் பண்ணியிருக்காங்க? லாஸ்ட் மந்த் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து எப்போ ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் ஓப்பனாக இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி போஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ஓப்பனாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து டிப்ளமோனா என்ன பண்ணலான்னா கம்பெனி பேஸ் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணலாம். இதில் ஏபிடி மாருதி இல்லை சுஸ்லான் குரூப், ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் டிப்ளமோனா டிப்ளமோ செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இங்கே அப்ளை ஃபில்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஜாப் வருது பார்த்துங்க. ஸோ இது வந்து நான் கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா C N C and V M C operator, so fresher I T I diploma for production, machine operator, electrical maintenance executive. So இது உள்ளே போனீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்க எவ்வளோ சேலரி ரேஞ்சு, என்ன எஜுகேஷன் தேவை, குவாலிஃபிகேஷன் என்ன, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு, ஏசி ஸ்பெஷலிஸ்ட்டு. அப்படியே போனாங்க அப்ளை now கொடுத்தீங்கன்னா உள்ளே அடுத்த பேஜ் போவோம். நீங்கள் டீட்டெயில் ஃபில்அப் பண்ணலாம். ஸோ இது மாதிரி இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை தேடுறவங்களாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் ஃப்ரெஷர் ஆர் எக்ஸ்பீரியன்ஸ்டு யாராக இருந்தாலும் நல்லா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க அப்பப்போ ஜாப் ஃபேரும் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதனுடைய டீட்டெயிலும் இந்த ஜாப் ஃபேரில் வந்து ஜாப் மேலெல்லாம் போடுவாங்க. எங்கே எப்போ நடக்குது ஜாப் ஃபேர். இங்கே பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி இந்த மாதம் ஒரு ஜாப் ஃபேர் செங்கல்பட்டில் நடக்குது, micro private job fair. So அதை பற்றி டீட்டெயில் வேணால் இதுக்குள்ளே போய் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த district employment and career guidance centre. So அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இதை ரன் பண்ணுறாங்க. நம்ம நாகர்கோவில், கன்னியாகுமரி இல்லை. ஸோ இது உண்மையிலேயே இந்த வெப்சைட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து யாரும் அட்வர்டைஸ் பண்ணதில்லை. ப்ரைவேட் கம்பெனி ஒரு ப்ரைவேட் இந்த வெப்சைட், எம்ப்ளாய்மெண்ட் வெப்சைட் ஒன்றும் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும். பட்டு நம்ம கவர்மெண்ட் ரன் பண்ணுறதுக்கு பெருசாக அட்வர்டைஸ் பண்ணுறதில்ல. பட் இது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுனால இது ரொம்ப நல்லது தான் இது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள் இந்த லிங்க்கை. இந்த லிங்க்கு வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த சைட்டை கோத்ரூ பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் ஜாப் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்களோ தேடுறதுக்கு அவங்களாம் வந்து இந்த சைட்டை நல்லா யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.